வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்தமான கிருபையும் பரிசுத்தமான வல்லமையும் இந்த வேலையில் இறங்கும்படி செபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த அனுப்புகிற வசனம் இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் தொடும்படி செபிக்கிறப்பா. அனுப்புறதெல்லாம் வீணும் விருதாய் போகாதபடி கர்த்தாவே உங்கள் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை ஆண்டவரே, இதை பார்க்கும் பொழுது கேட்கும்போது ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் தொடப்படுவதாக, பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுக்கும்படி செபிக்கிறோம். இந்த நாளில் கர்த்தருடைய நாம் மகிமைப்படும்படியாக உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர் கூறுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர்ல 5ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம், பூமியின் கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். அருமையான வார்த்தை, நம்மை தைரியப்படுத்தும்படி, நம்மை உறுதிப்படுத்தும்படி, நமக்கு பரிசுத்தப்படுத்தும்படி, நமக்காய் ஒரு ஸ்தலம் உண்டு, நமக்காய் ஒரு ஸ்தானம் உண்டு, நமக்காய் கைவேலை இல்லாத ஒரு இடத்தை தேவன் நமக்கு கட்டி வைத்திருக்கிறார். நாம் ஒரு நாள் அங்கே போக போகிறோம். நாம் அங்கே சென்று அவரோடு கூட இணைந்திருக்க போகிறோம். இந்த வேதம் சொல்லு, பூமியின் கூடாரமாக நம்முடைய வீடு அழிந்து போய்விடும். பாருங்க, நம்ம இந்த பூமியில் வாழும் பொழுது என்னத்தான் உயர்ந்த கூடாரம் இருந்தாலும், என்னத்தான் அழகுபடுத்தின கூடாரம் இருந்தாலும், என்னத்தான் மனுஷர்கள் பெருமைப்படுத்தின கூடாரம் நமக்குள்ள இருந்தாலும், என்னத்தான் நம்மளை மனுஷன் புகழ்ந்த பெரிய கூடாரம் இருந்தாலும், அவையெல்லாம் ஒரு நாள் தேவனே சொல்லுகிறார் அழிந்து போய்விடும். தேவனே சொல்லுகிறார் அவையெல்லாம் மாண்டு போய்விடும். கர்த்தரே சொல்லுகிறார் அது ஒன்றுக்கும் புரோச்சனம் இல்லாமல் போயிடும். அப்ப ஆண்டவராகிய கர்த்தரை சொல்கிறார், தேவன் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு உண்டு. அந்த நித்திய வீட்டுக்கு நீ போக வேண்டுமாய் இருந்தால் நாம் பரிசுத்தம் இல்லாமல் தேவ சமூகத்துக்கு போக முடியாது. உண்மை இல்லைன்னா தேவ சமூகத்துக்கு போக முடியாது. தேவனுடைய பரிசுத்தம் பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ளவில்லைன்னா அவருடைய சமூகத்தில் போக முடியாது. ஏனெனில் இந்த பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம் என்று கொரிந்தியர்ல சொல்லுகிறார். அறிந்திருக்கிறோம். ரெண்டுல சொல்ல, ஏனெனில் இந்த கூடாரத்தை நாம் தவித்து தம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோம். பாருங்க, இந்த கூடாரத்தை நமக்கு தவிப்பு தான், தவிப்பு தான். தவிப்புன்னா என்ன? தத்தளிப்பு, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தவிப்பு, சுதந்திரம் இல்லாத ஒரு தவிப்பு, போராட்டம் நிறைந்த தவிப்பு. என்னதான் சுக வாழ்க்கை இருந்தாலும், என்னதான் சுதந்திர வாழ்க்கை இருந்தாலும், என்னதான் உயர்ந்த மேன்மை வாழ்க்கை இருந்தாலும், அவையெல்லாம் ஒரு நாள் வேதனையாய் மாறும்.
அவையெல்லாம் ஒரு நாள் மாறி மறைந்து போயிடும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனெனில் இந்த கூடாரத்தில் நாம் தவிக்க போகிறோம். அந்த தவித்தை மாற்றி தம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக்கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிற சங்கீதம் 90:14, என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடினால் நான் அவனை விடுவிப்பேன், நான் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன் என்று சொல்லுகிறார். வாஞ்சையாக இருக்கணும். நான் பரலோகத்துக்கு போக போகிறேன், தேவன் கட்டின வீட்டுக்குள் நான் போக போகிறேன், அங்கே தான் என்னுடைய வீடு இருக்கிறது என்று சொல்லி நாம் அங்கு போகிறோம் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வர வேண்டும். அதே மாதிரி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். அதே 5:5 2 கொரிந்தியர் 5:5 இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவன் ஆவியென்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தருளி அவரே நாம் தரிசித்து நடவாமல் சுவாசிக்க நடக்கிறோம். இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிருக்கிறோம் என்றும் அறிந்து எப்பொழுதும் தைரியமாக இருக்கிறோம். நான் தைரியமாக இருந்து இந்த தேகத்தை விட்டு குடியேறவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாக விரும்புகிறோம். இப்படி ஆய் கொரிந்தியர் சொல்லுகிறார். நாம் இந்த தேகத்தை, அதாவது இந்த தேகம் என்பது மாம்ச தேகத்தை விட்டு, இந்த மாம்ச தேகத்தினுடைய ஆசைகளை விட்டு நாம் ஆவி என்னும் பரிசுத்த அச்சாரத்தை நாம் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு அவைகளே குடியிருந்து வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த தேகத்திலே குடியிருக்காத கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அப்போ இந்த இல்லம் என்பது அது தேவனுடைய ஆலயமாய் குறிக்கும், தேவனுடைய வீடாய் குறிக்கும். வேதம் சொல்லுகிறது யோவான் 14:2 அதிகாரத்தில், இது உங்களுக்காய் ஒரு ஸ்தலத்தை உண்டாக்க போகிறேன், உங்களுக்காக ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்த போகிறேன். நான் வந்து மீண்டும் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் உண்மை உள்ளவர்கள், கிறிஸ்துவுக்குள் நீதி உள்ளவர்கள், கிறிஸ்துவுக்குள் பயபக்தி உள்ளவர்களை நான் நித்திய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போவேன். கிறிஸ்துக்குள் மரித்த உயிரோடு எழுப்புவேன். அவரின் ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போவேன், என் வீட்டுக்குள்ளே கொண்டு போவேன், என் ஸ்தானத்தில் குடியிருக்க செய்வேன். அவர்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். அங்கு துக்கம் இருக்காது, கண்ணீர் இருக்காது, வேதனை இருக்காது, பாடு இருக்காது, துயரம் இருக்காது, போராட்டம் இருக்காது, பொறாமை இருக்காது, திருட்டு இருக்காது, கொள்ளை இருக்காது, பயம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அங்கு சந்தோஷம், அங்கு சந்தோஷம் உண்டு, அங்கு சமாதானம் உண்டு. தேவனை ஆராதிப்போம். அந்த தெய்வ சமூகத்துக்கு நம்ம போக போகிறோம். அங்கு கண்ணீர் இல்லை, அங்கு துக்கம் இல்லை, அங்கு தேவனை கூட இருப்போம். அங்கு சூரியன் இல்லை, அங்கு சந்திரன் இல்லை, அங்கு தேவனை பிரகாசிப்பார். சதகாலம் மகிழ்ச்சி தானே, அங்கே சதகாலம் மகிழ்ச்சி தானே, சதகாலம் மகிழ்ச்சி தானே, அங்கே சதகாலம் மகிழ்ச்சி தானே. பரலோக தேசத்திற்கு நம்மளை அழைத்து செல்பவரே, நித்திய காலமெல்லாம் உம்மோடு வைத்துக் கொள்வீர். நித்திய காலமெல்லாம் நம்மோடு உம்மோடு வைத்துக் கொள்வீர். தேவ பிள்ளைகளை, அவருடைய கூடாரத்துக்கு போகிறோம், அவருடைய ஸ்தலத்துக்கு போகிறோம். அவரை நம்புங்க, அவரை சார்ந்திருந்துங்க, நடுக்கத்தோடு இருங்க, பயபக்தியோடு இருங்க, உண்மையோடு இருங்க, உத்தமத்தோடு இருங்க. இந்த பூமியை சாராம, பூமிக்குரிய காரியத்தில் சாராம ஒரு நாள் தெய்வ சமூகத்துக்கு போகணும். தெய்வன் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார், நமக்காய் காத்திருக்கிறார். நம்ம போவோம், அவருடைய ஸ்தானத்துக்கு போவோம் என்று அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். தயவு செய்து தெய்வ பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, தேவனோடு கூட இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த ஜெபத்தையும் செய்தியும் கேட்கிற பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போக ஆயத்தமாக இருக்கிறார். நீங்களும் ஆயத்தமுள்ளவர்களாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் வழியை கர்த்தரிடத்துல கொடுத்து விடுங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். உங்களுக்கு என்ற ஒரு கூடாரம் இருக்கிறது, ராஜ்யம் இருக்கிறது, பரலோகம் இருக்கிறது என்ற உறுதி உங்களுக்குள்ளே இருக்கட்டும். அந்த உறுதியோடு கூட வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சக்கர மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல கர்த்தாவே, ஆமென், ஆமென், ஆமென்.